நடிகர் சூர்யா மெய்யழகன் பட இயக்குனருக்கு புதிய கார்னு வாங்கி கொடுத்துருக்காரு. மெய்யழகன் பட இயக்குனர் பிரேம்குமார் சொல்றது என்ன, மகேந்திரா தார் எனக்கு எப்போதும் ஒரு கனவு வாகனமாக இருந்தது. அதுவும் குறிப்பாக வெள்ளை நிறத்தில் Thar Roxx A X five L four into four வேரியண்ட்டை நான் விரும்பினேன். ஒரு கட்டத்தில் சூழ்நிலைகள் மாறி தேவைகள் அதிகரித்த போது தார் ராக்ஸ்க்காக நான் சேமித்ததை செலவிட வேண்டியிருந்தது. என்னோட கனவும் வெகு தூரம் நகர்ந்தது. அப்படி இருக்கும்போது தார் ராக்ஸ் காரை நான் பார்க்கறதுக்கு முன்னால் சூர்யா அண்ணன் எனக்கு ஒரு வெள்ளை Thar Roxx X five L four into ஃபோரின் புகைப்படத்தை அனுப்பினார். அதில் வந்துவிட்டது என்ற குறுஞ்செய்தியும் இருந்தது. நான் மிகவும் அதிர்ச்சி அடைந்தேன். சென்னை டி நகர் லட்சுமி இல்லத்துக்கு அழைக்கப்பட்டேன். கதவுகள் திறந்ததும் என்னுடன் நீண்ட பயணத்தை தொடங்க ஒரு கம்பீரமான வெள்ளை Thar Roxx A X five L four into four காரும் காத்திருந்தது தெரிந்தது. அதன் அருகில் அன்பான மெய்யழகன் கார்த்தி நின்று கொண்டிருந்தார். அவர் என் கனவுகளை திறக்க சாவியை ஒப்படைத்தார். நான் முற்றிலும் நம்ப முடியாமல் நின்றேன். நாங்கள் ஒரு சிறிய ரைடு சென்றோம். பின்னர் நான் தார் ராக்ஸ் காரை என் அலுவலகத்துக்கு கொண்டு வந்தேன். இரண்டு நாட்கள் ஆனது. ஆனாலும் நான் குறைந்தது ஐம்பது கிலோமீட்டர் ஓட்டிவிட்டேன். இந்த நிகழ்வை இன்னும் ஒரு கனவு போல உணர்கிறேன். இதை எனக்கு தரப்பட்ட ஒரு பரிசாக நான் பார்க்கவில்லை. ஒரு தம்பியின் கனவை அண்ணன்கள் நிறைவேற்றதாக நான் பார்க்கிறேன் என்றார் சா.பிரேம்குமார். சா.பிரேம்குமார் இயக்குனர் மட்டுமில்ல, முதல் படமான வர்ணம், அப்புறமா பசங்க, சுந்தரபாண்டியன், நடுவில் கொஞ்சம் பக்கத்துக்கான படங்களுக்கு கேமராமேனும் சா.பிரேம்குமார் தான். ஒரு மனுஷனோட வளர்ச்சியும் தனி ஒரு பரிணாமமும் சூப்பர் இல்ல.